ராசி மண்டலத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த கன்னி ராசி என்பவர்களுடைய இயல்பு குணம் எப்படி இருக்கும் வாழ்நாள் ஃபுல்லாக அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ராசியில் 12 ராசியில் இந்த கன்னி ராசியும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். கல்வி கற்கிறதுல ரொம்ப ஆர்வமுள்ள ஒரு ராசி, மிகுந்த விருப்பம் உள்ளவங்க, கணிதத்திலையும் விஞ்ஞானத்திலையும் சிறந்து விளங்கக்கூடியவங்களா அந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சமயங்களை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். குழந்தை பருவத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. இவங்கள மாதிரி மகிழ்ச்சியாக யாரும் இருந்திருக்க முடியாதுங்கிற அளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்திருப்பாங்க. வாழ்க்கை பிற்பகுதின்னு பார்த்தீங்கன்னா பல தொல்லைகள், நிறைய பிரச்சனைகள், நிறைய விஷயத்தை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அமையும். ரொம்ப விவரமான விளக்கம் சொல்கிறதுனாலே என்னமோ மற்றவங்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் இவங்களுடைய பேச்சு கொஞ்சம் சலிப்பூட்டுற மாதிரி ஏற்படும். அதோட கூட இவங்களுடைய செயல்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ரொம்ப விரைவாக எல்லா விஷயத்தையும் செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. படித்து பல பட்டங்களை பெறக்கூடியவங்களை இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு மிகுந்த விருப்பங்கள் இருக்கும். நிறைய அழகான வீடு கட்டணும், நிறைய விஷயங்களை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மனதில் இருப்பதெல்லாம் அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வெளிப்படையாக பேச மாட்டாங்க. பல ரகசியங்களை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. வெளியில் வந்து அதிகம் வந்து வெளியில் பகிர்ந்துக்க மாட்டாங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். மனம் திறந்து யாருக்கிட்டையும் அதிகம் வந்து பேச மாட்டாங்க. இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, நிறைய உறவுகள் இருப்பாங்க. ஆனாலும் இவங்க ரொம்ப அடக்கமாக தான் பேசுவாங்க. எதுலேயுமே ஒரு திறமையாக செயல்படக்கூடியவங்க அந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியத்தை டக்குன்னு ஒரு முடிவு எடுப்பாங்க. வேகமாகவும் இருக்கும், விவேகமாகவும் இருக்கும், ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் இருக்கும். ரொம்ப சாமர்த்தியமான பேச்சாற்றல் நிறைந்தவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. படிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் மெத்தன போக்கில் இருக்காது. நிறைய கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஏன்னா புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ரொம்ப பொறுமை, ரொம்ப நிதானம், மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நமக்கு ஒரு விஷயம் தெரியுது அப்படின்னா உடனே அதை மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு புகட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களை இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். மற்ற மொழிகளை கற்றுக்கிறது கூட உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உடன் பிறந்தவங்கள் மீது நிறைய பற்றும் அன்பும் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. சூழ்நிலையை அறிந்து மற்றவங்க கிட்ட பேசுவாங்க. அதோட கூட ரொம்ப பொறுமையாக தான் பேசுவாங்க. கலகலப்பாக பேசுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் இடம் பொருள் ஏவல் அறிந்து அப்புறம் தான் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. உடன் பிறந்தவங்க மீது அதிக அன்பும் பற்றும் பாசமும் அதிகம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். சூழ்நிலை என்னமோ இவங்களை கொஞ்சம் பிரித்து தான் வச்சுருக்கோம். சில தருணங்களை ஒருவர் ஒருவர் கலந்து பேசாமல் எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டாங்க. உடன்பிறப்புகளுக்காக எந்த ஒரு காரியத்திலையும் விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையை எப்பயும் கடைபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். நோய் என்றால் பெரும்பாலும் அந்த கன்னிராசி என்பர்கள் கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே சிகிச்சை பிரச்சனை நோய் இந்த மாதிரி விஷயத்துலேயே அதிகம் வந்ததுனால இவங்களுக்கு சிகிச்சை நோய் சம்மந்தமான ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா கொஞ்சம் பயப்படக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். தான் கற்றதோடு இல்லாமல் தான் கற்ற விஷயத்த அடுத்தவங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இவங்களுக்கு பத்திரிகை தொழில், ஆசிரியர் தொழில், வழக்கறிஞர் தொழில் இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாகவே அமையும். இந்த லக்னத்தில் பிறந்தவங்க அப்படின்னாவே சனியும் சந்திரனும் சுப கிரகமாக அமையிறதுனால எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன தடை பிரச்சனையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் வந்து அமர இருக்கிறார். அவரோடு கூட செவ்வாய் குருவோடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு யோக பலனாக குறிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வெற்றி தான். ஏன்னா அந்த போட்டிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறைஞ்சிரும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக நம்மளுடைய கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப தைரியமானவங்களா, ரொம்ப நம்பிக்கையானவங்களா எல்லா இடத்துலையும் வாழ வர போகிறீங்க. தாய் வழி உறவுகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சொத்துல இருந்த பிரச்சனை, சகோதரர்களால் இருந்த பிரச்சனை, இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக வருகின்ற நாட்கள்ல இந்த கன்னிராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். மறைமுகமாக சின்ன சின்ன போட்டிகள் இருந்திருக்கும். அந்த போட்டிகள்லாம் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். காணாமல் போன உயில் பத்திரம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு கிடைக்கும். நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நிதி நிறுவனங்கள் மூலிமா சில உதவிகளும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இதுவரை ஒத்தி வைத்திருந்த அறுவை சிகிச்சைலாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஒரு சிலருக்குலாம் இந்த காலகட்டத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். கமிஷன் அடிப்படையில் ஒரு சிலர் தொழில் புரிஞ்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்க ஜாமீன் சார்ந்த பிரச்சனையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்காவது முன் ஜாமீன் போடுறீங்க, யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஒரு சிலர்லாம் ஜாமீன் போட்டீங்க அப்படின்னா அந்த இதுக்கு நீங்களே பொறுப்பேற்றுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில ஏற்படும். கவனமாக செயல்படணும். நீங்கள் ஜாமீன் போடுறவங்க அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்களா, கரெக்டாக கட்டுவாங்களா அப்படிங்கிறத அறிந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஜாமீன் போடுறது ரொம்பவும் நல்லது. வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் தடையாகவே முடியுது அப்படின்னா அந்த தடையெல்லாம் நீங்கி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. மறுமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள் கந்த சஷ்டி அன்னைக்கு தயிர் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. முருகப்பெருமானை வழிபடுங்க. எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சஷ்டி அன்னைக்கு நீங்கள் தயிர் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க முருகப்பெருமானுக்கு. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் சந்திக்கலாம். இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாக நிறைய பிரச்சனைகள், இடர்பாடுகளை சந்திச்சிட்டு இருந்த நம்மளுடைய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஞானிகளுடைய ஆசி, பெரியவங்களுடைய ஆசியெல்லாம் கிடைக்கிறதுனால உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, சகோதரரால் ஏற்பட்ட பிரச்சனை இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. திருமணமாகி நம்ம ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் வாய்ப்புகள் அந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் லாட்ரி யோகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல புண்ணிய காரியங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகமும் இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பொது விஷயங்களில் ஈடுபட்டீங்கன்னா கொஞ்சம் கவனமாக ஈடுபடுங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உடன்பிறப்புகளால் இருந்த பிரச்சனை ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். அவங்க மூலிமா சின்ன சின்ன உதவிகளும் கிடைக்கும். புதிய வீடு, பூமி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். வண்டி வாகனம் வாங்கலாம், அதற்கான வாய்ப்புகளும் அமையும். அதோட கூட வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடும் போது நல்லா விசாரிச்சுட்டு இறங்குங்க. அவசரம் காட்டி இறங்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ரொம்ப நாளாக உங்களுடைய மனதில் இருந்த குறையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஒரு சிலருக்கு தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இருக்குது. நல்ல பண்பானவர்களுடைய நட்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வெளியில் பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு பல வெற்றியை தேடி தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
உற்பத்தி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடினமான உழைப்புக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய கடினமான உழைப்புக்கும் நல்ல ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப நம்பிக்கை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வளம் வர போகிறீங்க. அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பதில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்குது. தம்பதிகளுக்கிடையே இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையாக எதிர்பார்க்கலாம். பெரிய மனிதர்களுடைய ஆசி ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். அதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு தயிர் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்க வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.